அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். உனக்காக வந்து இன்று பேசுகிறேன். நான் இருக்கிறேன், உனக்கு ஏன் பயம்? நான் இருக்கின்ற பொழுது உனக்கு ஏன் பயம்? வா வா என்று உன்னை அழைக்கிறேன். நீதான் வரமாட்டேன் என்று சொல்லுகிறாய். நம்பிக்கையோடு இரு என்று சொல்லுகிறேன். நீ நம்பிக்கையில்லாமல் இருக்கிறாய். உன் மீது உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் நான் இல்லை, நான் இல்லை, இந்த உலகமே நம்புகின்ற மிகப்பெரிய கடவுள் என்று ஒன்று இருந்தால் அந்த கடவுளே நேரிலே வந்தாலும் உனக்கு நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் அதற்கான பலன் ஏதுமில்லை, ஏதுமில்லை. நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. நம்மிடத்தில் நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் கடவுளிடத்தில் கூட நம்பிக்கை இல்லாமல் போய்விடும். கடவுளிடத்திலே நம்பிக்கை வைப்பதுதான் மிகப்பெரிய ரகசியம் ஆகும். உன்னுடைய முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகளும் வந்தாலும் கூட நீ நம்பிக்கை இல்லாமல் போனால் நலமேதும் இல்லை. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுகிறாய். நீ உன்னை பலவீனன் என்று நினைத்தால் நீ பலவீனனாகவே மாறிவிடுகிறாய். நீ உன்னை வலிமை உடையவன் என்று நினைத்தால் நீ வலிமை உடையவனாகவே மாறிவிடுகிறாய். பலவீனத்திற்கான பரிகாரம் ஓயாது, ஓயாது, ஓயாது. நீ பரிகாரத்தை செய்து கொண்டே வாழ்க்கையை முடித்துவிட வேண்டியதுதான். பரிகாரத்தை நம்பி, சூனியத்தை நம்பி, வைப்பு, ஏவல் இவற்றை நம்பி நம்பி ஏமாந்து போவதுதான் மிச்சமாக இருக்கும். உன் வாழ்க்கை அதிலேயே முடிந்துவிடும். வெற்றி பெறுவதற்கு நிறைந்த விடாமுயற்சியும் பெரும் மன உறுதியும் நீ பெற்றிருக்க வேண்டும். அதைவிட அதைவிட ஒழுக்கம் உள்ளவனாக இருக்க வேண்டும். அதைவிடவும் தைரியம் உள்ளவனாகவும் இருக்க வேண்டும். இதய பூர்வமான உறுதி பிறழாத ஒழுக்கத்திலே நீ நிலை பெற்றிருக்க வேண்டும்.
எத்தனையோ மதம், எத்தனையோ இனம், எத்தனையோ பரிகாரம், எத்தனையோ தெய்வங்கள், எல்லாவற்றையும் மூட்டை கட்டிவிட்டு உனது மூளையை குழப்பிக் கொள்ளாமல் உன்னுடைய மூளையை சீராக்கு, சிந்தனையை ஒருமுகப்படுத்து. பாபம் செய்துவிட்டேன் என்று எண்ணிக்கொண்டிருக்காதே. அது மீண்டும் மீண்டும் பாபம் செய்வதைத்தான் தூண்டும். கோழைதான் கோழைதான் பாபம் செய்வான். தைரியசாலி ஒருபொழுதும் செய்ய மாட்டான். நான் தைரியமாக இருப்பேன், தைரியமாக வாழ்வேன், நான் வெற்றியெல்லாம் பெறுவேன் என்று நினைத்து சுய பிரகடனம் செய்து கொண்டிருப்பான். சுய நலமே ஒழுக்கக்கேடு. உனக்கு எல்லாம் கிடைத்திருக்கிறது, சுயமாக எல்லாவற்றையும் பெற்றிருக்கிறாய். சுய நலமே ஒழுக்கக்கேடு. சுயநலம் இன்மையே நல்லொழுக்கம். இதுதான் ஒழுக்கத்திற்கு முதற் படி, இலக்கணம். உன்னால் சாதிக்க முடியாத காரியம் இருப்பதாக ஒரு பொழுதும் நினைக்காதே, ஒரு பொழுதும் நினைக்காதே. அப்படி நினைத்தால் அது உன்னுடைய வாழ்க்கைக்கு, உன்னுடைய எதிர்காலத்திற்கு, வெற்றிக்கு முரணாக மாறிவிடும். பலமே வாழ்வு, பலமே வாழ்வு, பலவீனமே மரணம். நான் எதையும் சாதிக்க வல்லவன் என்று உனக்குள்ளாக நீ சொல்லிக்கொண்டே இரு. நீ உறுதியுடன் இருந்தால், நீ உறுதியுடன் இருந்தால் பாம்பின் விஷம் கூட சக்தியற்றதாக போகும். என்றைக்கு என்றைக்கு உனக்கு நம்பிக்கை தழைத்திருக்கிறதோ அன்றைக்கு வெற்றி ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்கிறது. தூய்மை, தூய்மை, பொறுமை மற்றும் விடாமுயற்சி ஆகிய மூன்றும் உனக்கு வெற்றிக்கு இன்றியமையாததாக இருக்கிறது. ஒவ்வொரு உயிரிலும், உனக்கு மட்டுமல்ல என் அன்பு பிள்ளையே, உனக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிரிலும் தெய்வீகத்தன்மை மறைந்திருக்கிறது, மறைந்திருக்கிறது. இந்த தெய்வீகத்தன்மையை மலரும்படி செய்வதுதான் ஒவ்வொரு உயிரினுடைய லட்சியம் ஆகும். ஒரே ஒரு கருத்தை மட்டும் நீ எடுத்துக்கொள். உன்னுடைய முன்னேற்றத்திற்கு என்ன வேண்டும் என்று சொல்லுகிறேன் கேள். நீ ஒரே ஒரு கருத்தை மட்டும் எடுத்துக்கொள். பலவிதமான முயற்சிகளை செய்யாதே, பல கிணறுகளை தோண்டாதே. ஒரு கிணறை ஒழுங்காக தோண்டு, தண்ணீர் கண்டிப்பாக வரும். அதுபோல ஒரு கருத்தை எடுத்துக்கொள். அந்த கருத்தையே உனது வாழ்க்கை மயமாக்கு, அதையே கனவு காண். அந்த கருத்தை ஒட்டியே வாழ்ந்து கொண்டு வா. மூளை, தசைகள், நரம்புகள், உன் உடலில் இருக்கிற ஒவ்வொரு பாகத்திலும் அந்த ஒரு கருத்தே நிறைந்திருக்கட்டும், நிறைந்திருக்கட்டும். அந்த நிலையில் அந்த நிலையில் மற்ற எல்லா கருத்துக்களையும் தவிர்த்து விடு, தவிர்த்து விடு. வெற்றிக்கு வெற்றிக்கு இதுதான் முதற்படி. பிறகென்ன? அப்பா சொன்ன, அப்பா சொல்லிக் கொண்டிருக்கிற நம்பிக்கை, அதோடு பொறுமை.
வெற்றி பெறுகின்ற வரை பொறுமை, நிதானம், இதை கடைபிடித்து வா. நான் உன்னோடு என்றும் இருப்பேன். வெற்றியும் உன்னோடு இருந்து கொண்டே இருக்கும். வாழ்வு மலரும், வழி கிடைக்கும். வழித்துணை சாயப்பா உனக்காக இருக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.